ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கமயுகம் நாம் அனைவருக்கும் சிரேஷ்ட பாக்கியத்தை கொண்டு வந்திருக்கின்றது மற்றும் சிரேஷ்ட பாக்கியத்தை உருவாக்கும். நம்முடைய சிரேஷ்டமான பாக்கியம் நம்முடைய சிரேஷ்டமான ஸ்திதியின் மூலமாக தான் உருவாகின்றது. நாம் எந்த அளவிற்கு ஆத்மாபிமானியாக ஆகின்றோமோ அந்த அளவிற்கு மனம் குளிர்ச்சி அடையும். கர்ம எந்திரியங்கள் குளிர்ச்சி அடைந்துவிடும். கர்ம எந்திரியங்கள் மூலமாக இருக்கின்ற கிரிமினல் வாசனைகள் இவை அனைத்தும் சமாப்தமாகிவிடும். தேகி அபிமானியாக ஆவதற்கான அபியாசத்தை நல்ல முறையில் செய்ய வேண்டும். நாம் இந்த பூமிக்கு ஆத்மாவாகத்தான் வந்தோம். ஆத்மாவாகிதான் திரும்பச் செல்ல வேண்டும். ஆத்மாவாகிய நாம் மேலே இருந்து கீழே வரும்பொழுது அனைத்தும் நிறைந்தவர்களாக முழுமையானவர்களாக இருந்தோம். இப்பொழுது அனைத்தும் காலியாகிவிட்டது. திரும்பவும் அனைத்தையும் நிரப்பிக்கொண்டு செல்ல வேண்டும். சிரேஷ்ட பாக்கியத்தின் கஜானாவை உடனெடுத்து செல்ல வேண்டும். நாம் தேகி அபிமானியாக ஆவதற்கான அபியாசத்தை செய்வோம். யோக யுக்தாக எப்பொழுது மனிதர்கள் இருக்க முடியும் என்றால் சோல் கான்சியஸில் இருக்கும் பொழுது யோக யுக்தாக இருக்க முடியும். அடிக்கடி இந்த அபியாசத்தை செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் அவதாரம் செய்திருக்கின்றேன் என்று. இந்த தேகம் வேறு, ஆத்மாவாகிய நான் வேறு. விடுபட்டு இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்யுங்கள். நம்முடைய ஆத்மா வேறு, இந்த உடல் வேறு. உதாரணமாக இந்த வாகனத்தை நான் ஓட்டிச் செல்கின்றேன். இந்த வாகனம் வேறு, ஓட்டுநராகிய நான் வேறு என்பது போன்று நாம் உணர வேண்டும். இதன் கூடவே ஆத்மாவின் உண்மையான குணங்களை சிந்திக்க வேண்டும். சிந்தனை மட்டும் செய்ய வேண்டாம், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இது முக்கியமான விஷயமாகும். இதன் மூலம் அனைத்து தாரணைகளும் நமக்கு ஏற்படும். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் பணத்திற்கு பின்னால், குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது மோகத்தை வைத்துக்கொண்டு அதன் பின்னால் செல்கின்றார்கள். அதில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபமானவன், சாந்த ஸ்வரூபமானவன், பவித்திர ஸ்வரூபமானவன். நான் சக்தி நிறைந்த ஆத்மா. விசேஷமாக இந்த நான்கு தாரணையின் மீது கவனம் கொடுங்கள். ஆத்மாவாகிய எனக்குள் சுகம் சாந்தி நிரம்பி இருக்கின்றது. அன்பு சக்தி நிறைந்த ஆத்மா நான், சம்பூர்ண தூய்மையான ஆத்மா நான். இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். சுகம் சாந்தி என்னுடைய இயல்பான குணமாகும். ஆகவேதான் நாம் சுகமாக இருக்க விரும்புகின்றோம். சூட்சுமத்தில் அமைதியை அனுபவம் செய்கின்றோம், அதை விரும்புகின்றோம்.
நாம் நம்முடைய சுகம் சாந்தியை இயல்பான குணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களின் ஆதாரத்தில் சுகம் சாந்தியை அனுபவம் செய்யக்கூடாது. மற்றவர்கள் விரும்பும் பொழுது நம்மை சுகமாக வைத்து கொண்டிருப்பது, மற்றவர்கள் நம்மை துக்கமுடையவர்களாக மாற்றுவது, நம்மை மற்றவர்கள் அசாந்தியாக்கி விடுவது, நம்முடைய அமைதியை அவர்கள் சீர்குலைத்து விடுவது, இது போன்ற பலவீனமான ஆத்மாவாக நாம் மாறக்கூடாது. ஏனென்றால் நாம் சுயம் சக்திசாலி ஆத்மாவோம். நாம் மாஸ்டர் சர்வ சக்திவானாவோம். நம்முடைய ஒவ்வொரு மகான் தாரணைகளையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு அனுபவம் செய்ய வேண்டும். மற்ற அனைத்து விஷயங்களையும் மனதின் மூலமாக ரிஜெக்ட் செய்து விடுங்கள். இது என்னுடைய சுபாவம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் இருங்கள். வாருங்கள், இன்று முழு நாளும் நாம் சோல் கான்சியஸில் நிலைத்திருப்போம். மற்றவர்களையும் ஆத்மீக பார்வையில் பார்ப்போம். மற்றவர்களை ஆத்மா என்று நாம் பார்க்கும் பொழுது அநேக விதமான வீணான எண்ணங்கள் அனைத்தும் சமாப்தமாகிவிடும். மற்றவர்களை ஆத்மீக பார்வையில் பார்க்கும் பொழுது சகஜமாக ஏகாக்கிரதா நிலையை அடைய முடியும். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், மற்றவர்களை ஆத்மா என்று நாம் பார்க்கும் பொழுது நம்மிடமிருந்து அவர்களுக்கு வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கும். மற்றவர்களை ஆத்மீக பார்வையில் பார்க்கும் பொழுது நம்முடைய குட் வைப்ரேஷன் சுபபாவனை அவர்களுக்கு சென்று கொண்டே இருக்கும். இன்று முழு நாளும் நாம் அடிக்கடி ஒரு அபியாசத்தை செய்வோம். அது என்னவென்றால், ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் அவதாரம் செய்திருக்கின்றேன். என்னுடைய சுயதர்மம் தூய்மை மற்றும் அமைதியாகும். இந்த உலகத்தில் அமைதி மற்றும் தூய்மையை நாம் ஸ்தாபனை செய்ய வேண்டும். ஆகவேதான் நான் அவதாரம் செய்திருக்கின்றேன். யாரை பார்த்தாலும் ஆத்மீக பார்வையில் பார்க்க வேண்டும். சிறிது நேரம் அனைவரையும் ஆத்மீக பார்வையில் பாருங்கள். நம்மை சுற்றி கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள். அனைவரும் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் அனைவரும் இப்பொழுது வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். இது போன்ற அபியாசத்தை ஒரு மணி நேரத்திற்கு கண்டிப்பாக ஒரு முறை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.